புதிய கட்சியின் சின்னத்தை அறிவித்தார் ஓபிஎஸ். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே ஒரு காலத்திலே மிக மிக ஒரு முக்கியமான தலைவராக அறியப்பட்டவர் தான் ஓபிஎஸ். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் தற்போது புதிய கட்சியை தொடங்க இருக்கிறார். அதற்குரிய வேலைப்பாடுகளிலே மிக தீவிரமாக இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகிறது. அதுவுமே தேர்தல் ஆணையத்திடம் பதிவு பண்ணக்கூடிய வேலையில் இறங்கி இருக்கிறாராம் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படி பதிவு செய்தவுடன் கட்சியுடைய பெயர், கட்சியுடைய சின்னம் அனைத்தையும் அறிவிப்பார். அதாவது கட்சிக்கு எம்ஜிஆர் அதிமுக, எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பெயர் தான் வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிறது. அது மட்டுமல்லாமல் கட்சிக்கு சின்னங்களை ஒதுக்குவதற்காண்டி ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவையும் அமைத்திருக்கிறாராம் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதுவுமே ஓபிஎஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவை போன்றே நாம் சின்னங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தான் நாம் இன்னுமே அதிமுகவினர் தான். அதிமுகவை எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியவர்கள் அதிமுக இருக்கக்கூடிய கயவர்கள். அவர்களின் மூலமாகத்தான் நாம் வெளியேற்றப்பட்டோம். இன்று அதிமுக ஒரு அடிமை கட்சியாக மாறிக்கொண்டு அதை தடுப்பதற்கு நாம் புது கட்சி ஆரம்பிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் வைக்கக்கூடிய பெயர், சின்னம் அனைத்தும் அதிமுகவை ஒற்று வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அந்த ஐந்து பேர் கொண்ட குழு பார்த்தீங்கன்னா சின்னங்கள் எப்படி வைக்கலாம் என்று ஆலோசனைகளும் செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்தவுடன் உடனடியாக சின்னம், பெயர் அனைத்தும் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஓபிஎஸ் உடைய கட்சியும் புதியதாக ஒரு வேட்பாளர்களை களமிறக்குவதற்குரிய வேலைப்பாடுகளும் மிக தீவிரமாக இப்போ இருந்தே போய்கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அதிமுகவை எதிர்க்க துணிந்து விட்டார் ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. ஓகே காய்ஸ், இப்படி பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.